வாசல்ல குழந்தையோட பிறந்துரு. ம், நான் யார்கிட்ட சொல்லுவேன் இப்படி என்னை தெருவில் விட்டுட்டு போயிருக்கானே. எங்கள் அம்மா கூட சொன்னிச்சு, உனக்கு ஏண்டி இப்போ எங்கள் அம்மா வச்சக்கப்ப எனக்கு புருஷன் தான் வேணும். நான் போனேன் டொமேட்டோ மாடு மாட்டு பர்கஸ் போய் நான் உன்னை வைக்கிறேன், உன்னை வாழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் கமுக்கமாக கூப்பிட்டு போனேன். வயிற்றுல பிள்ளைய வார்த்து கொடுத்து போயிட்டேன்.
மாமா இங்கே எதுக்கு மாமா கூட்டின்னு வந்த? ஒரு பேய் பங்கல் மாதிரி இருக்குது.
இல்லைடா, பொண்ணை காணோம், பொண்ணை காணோம். ஆ ஏமா என் பொண்ணு வந்தால் இந்த பங்களாவுக்கு தான் வருவா.
அதுக்கு மாமா இங்கே எப்படி மாமா வரேன் இது?
ம் இல்லை மாப்பிள்ள, அவள் வந்தானா இங்கே தான் வருவா போவா.
ம்
அவள் அதுக்கு தான் தேடிக்கிட்டு வந்தேன் இங்கே. அதுக்கு தான் உன்னை கூட அழைச்சிக்கிட்டு வந்தேன் பார்க்கலான்னு.
மாமா
எங்கே உக்காந்துருக்கிறாளா என்னன்னு தெரியல. எந்த நேரம் பார்த்தாலும் புருஷன் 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 நினச்சி நினச்சாய்.
என்ன மாமா ஏதோ புலம்புற சவுண்டு கேட்குது.
இல்லைடா, எங்கே பொண்ணு சத்தம் மாரி கேட்குதுடா.
ஏ
விட்டுட்டு போயிட்டானே.
ஏன்னா எங்கே என் பொண்ணு சத்தம் மாரி கேட்குதுடா. அப்புறம் இங்கே உக்காந்துக்கிறான்.
ஏ
ஏம்மா இங்கே என்னம்மா பண்ணுற? ஏன் இங்கே வந்து உக்காந்து அழுவிட்டு உக்காந்துருக்கிற?
என் புருஷனை ஏமாத்திட்டு போயிட்டானே.
எல்லாம்
அப்புறம் என்ன?
எல்லாம் நான் பார்க்குறேன்னு சொல்லி தானே வந்தேன். அதுக்காட்டி ஏன் நீ இதே மாதிரி முடுக்கலாம் வர? ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இதே மாதிரி இடம்லாம் அவன் அங்கே வந்துடுற ஒன்று எங்கெங்கே தேடிட்டு கிடக்கிறதா இருக்குது.
சொன்னா நீ அழுத எனக்கு அழு வருது சொன்னா நீ அழுக
ஒ நாள் அவன் மாமா வர ஆயிடுறான் பாரு.
சொன்னா
சரி வாமா போவோம்.
இல்லைப்பா, நான் சாக போறேன்ப்பா.
ஏன் சாவுற?
புருஷனும் சரியில்லை, எனக்கு வேற என்ன செய்ய?
ஏன் சாவுற? நான் தான் இருக்கிறேன்ல.
இருந்து என்ன பிரயோஜனம்? நீ என்னை வான்னு கூப்பிடுற, இருந்து என்ன பிரயோஜனம்? அஞ்சு மாசத்துல எனக்கு குழந்தை பிறந்து நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
யாருக்கு போய் சொல்கிறதுன்னா அதுக்காட்டி கண்டுபிடிச்சிடலாம் விடு.
சாவதே வழி.
ஏம்மா இப்படி சொல்கிற?
ஆமா, நீ எனக்கு யாரு இருக்கா?
ஏன்?
அப்பனும் சரியில்லை, புருஷனும் சரியில்லை, அம்மாவும் சரி.
ஆ நான் என்ன பண்ணுறது அதுக்கு?
இனிமே யாரும் என்னை தேடி வரேங்க, நான் சாக போறேன், கிளம்புங்க.
சொன்னா அப்படின்னு விட்டுற முடியாது சொன்னா உன்ன சொன்னா
சரி சாவுற மாதிரினா வீட்டில் வந்து சாவுவா.
எனக்கு எந்த வீடு இருக்கு?
ஆ வீடு நம்ம வீடு இருக்குதுல்ல, உன் புருஷன் வீட்டுக்கா கூப்பிட்றவா?
நான் யார் வீட்டுக்கும் வரல சாமி, நானே சும்மா அனாதை.
ஏன் அனாதை?
கிளம்புங்க.
ஏன் இத்தனை பேர் இருக்கும்போது ஏன் அனாதா? சரி வா வா, ஏஞ்சி
அதனால எனக்கு யாரும் வேணாம்.
வா சொன்னா வா சொன்னா சொன்னா
வா, ஏஞ்சி வாம்மா, ஏஞ்சி வா சொன்னான்.
வரல. புருஷனும் சரியில்லை, அப்பனும் சரியில்லை, ஆளை விடுங்க.
ம் அப்போ முன்ன மாரி எல்லாம் பொ புறம்போக்குத்தனம் எல்லாம் பண்ணுறேன். இப்போ நல்லா பார்த்து தானே இருக்கிறேன். வா.
நான் என்னால் வர முடியல.
ஆ வாம்மா, இருக்கட்டும்.
நானே கால் நொண்டியா கிடக்கேன்.
ம்
சொன்னா வா சொன்னா சொன்னா ஏந்தி சொன்னா.
உருளைக்கிழங்கே என் மூஞ்சி பிடிக்கல, வேற யாருக்கு பிடிக்கும்?
ம் உருளைக்கிழங்கு மூஞ்ச பிடிக்கலன்னா யாரு பிடிக்குன்னா அவன் தம்பி பொண்டாட்டின்னு விட்டு வச்சிருக்கிறான்.
என்ன
நீ ஊன்னு சொல்லு, ஒரே ஒரு ஊன்னு சொல்லு சொன்னா நான் இப்பயும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
யாரா? ஆ, அடுத்த போட்டு அலைய பிடிக்க பார்க்குறேன். ஆ, நீ பதில சொல்லுவியா? அஞ்சு மாசம் வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்கு, நீ பதில சொல்லுவியா?
பரவாயில்ல பரவாயில்ல சொன்னா நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ம், அடுத்த பொண்ணு அலைய பிடிக்க பார்க்காத.
என்ன மாமா?
என்ன என்ன மாமானா?
நான் சொன்னால் நானும் தான் அடி வாங்கினேன்.
ஆ ஆ
ஆ
என்னமாச்சும் கிடக்கு பண்ணு பண்ண கொன்னே கொண்டு.
நான் எதுவும் பண்ணலம்மா, நான் எதுவும் பண்ணல. சரி வாம்மா வீட்டுக்கு போகலாம்.
நானே சும்மா அனாதை கிளம்புங்க.
ஆனால் அதெல்லாம் இல்லை, வா வா வா
சொன்னா சொன்னா வா சொன்னா, நாங்களாம் இல்லை உனக்கு. சொன்னா சொன்னா இறங்கு சொன்னா.
என்னப்பா என்ன விடுங்க.
சொன்னா
வா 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 ஏ உள்ள
அம்மா பாட்டு பாட்டு பாட்டு
இல்லையா?
நானா ஆமா
விடியா
பாட்டு.
வா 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 வா.
விடியா.